வணக்கம் தோழர்களே. தமிழிசை அக்கா, அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன் மூணு பேத்துக்கும் மொத்தமா விபூதி அடிச்சு முடிச்சு விட்டுருக்கு பாஜக. பாஜகவை நம்பி கட்சியில் இணைவதும், பாஜகவை நம்பி அதிகமா உருட்டுவதும், மண் குதிரையை நம்பி ஆத்துல இறங்குறதுக்கு சமாதம். ஆத்த கடக்கிறது என்ன, ஆத்துல இறங்குனாலே முடிஞ்சிருச்சு ஜோலின்னு அர்த்தம். அதுதான் இப்ப இந்த மக்களுக்கு நடந்திருக்கு. பாஜக திட்டமிட்டு திடீர் தேர்தல் அறிவித்து நாங்க இன்னென்ன கிரைட்டீரியாவில தலைவரை தேர்ந்தெடுக்க போகிறோம், தேர்தல் வச்சு தேர்ந்தெடுக்க போகிறோம் அப்படின்னு நேற்று அறிவிச்சிருக்கு. அதுலயும் குறிப்பா அவங்க சொன்ன தேர்தல் விதிகளை எல்லாம் பார்த்தா அண்ணாமலை அந்த பக்கமே தலை வச்சு படுக்க முடியாது, தமிழிசையக்கா அந்த பக்கமே திரும்பி கூட பார்க்க முடியாது. அப்புறம் நயினார் நாகேந்திரனுக்கு அதே நிலைமை தான். ஆக என்ன நடக்குது? நம்ம ஏற்கனவே பல முறை பேசியிருக்கோங்க. பார்ப்பனர்களை அதிகாரத்தில் அமர்த்துவதுதான் RSS BJP சங்க பரிவார் கும்பலினுடைய அடிப்படையான அரசியல். ஆனா இந்த எடச்சாதிக்காரங்களா இருக்காங்களா, பிற்படுத்தப்பட்டோர் என்று நம்புகிற எடைச்சாதியினர், இவங்களெல்லாம் அடியாளாத்தான் பயன்படுத்தும். அது மோடியிலிருந்து அண்ணாமலை வர அடியாட்கள் தான். கொஞ்சம் கூட உடம்பு கஷ்டப்படாம சட்ட கசங்காம பதவியில உட்கார்ந்து இருக்கிறது பார்ப்பனர்களா இருப்பாங்க. ஒரு புரியறதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேனே. நம்ம அக்கா தமிழிசை ஊர் ஊரா தெரிஞ்சாங்க, தேர்தல்ல தெரு தெருவா நின்னாங்க, எதிர்த்து கேள்வி கேட்டவங்களோட ஃபைட் பண்ணி அரசியலா நின்னாங்க. ஆனா தேர்தல்ல நிக்காம எந்த ஃபைட்டும் பண்ணாம அப்படி கெத்தா போய் நின்னுட்டு மூக்க வடைச்சிக்கிட்டு பார்ப்பன கொழுப்பு வடிய வடிய பின்கேட்ட உடைச்சுக்கிட்டு நியமன எம்பியா போய் நிதியமைச்சரா இருக்கிற நிர்மலா சீதாராமன். ரெண்டுக்கு வித்தியாசம் புரியுதுங்களா? பார்ப்பனர்கள் நோகாம அதிகாரத்துக்கு போய் உட்கார வைப்பது இந்த பாஜகவினுடைய வேலை. மற்றபடி களத்தை கட்டுறது, களத்துக்குள்ள மல்லு கட்டுறது, சண்டை செய்யறது, களத்துக்குள்ள எதாவது செஞ்சு பாஜகவை மக்கள் மன்றத்துல கொண்டு போய் சேர்க்கிறதுக்கு யார் தேவைன்னா அடியாட்கள் தேவை. பொதுவாக இங்கே பிற்படுத்தப்பட்டவர்களோ தலித்துகளோ பழங்குடிகளோ பாஜகவை பொறுத்தவரையில் அடியாட்கள் தான். அவங்களெல்லாம் தலைவரா வைக்க மாட்டாங்க. அப்படி தலைவரா உட்கார வைக்கிறாங்கன்னா அவங்க ஒரு ரப்பர் ஸ்டாம்பா இருப்பாங்க. எப்படி திரௌபதி முர்மு என்று சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி இனத்தை சேர்ந்த ஒரு அம்மா இன்னைக்கு இந்தியாவின் குடியரசுத் தலைவரா இருந்துகிட்டு கோயில் திறக்கும் போது அவங்கள கூப்பிடல, ரைட்டு கூப்பிடாத. ஏங்க, இந்தியாவினுடைய புதிய நாடாளுமன்ற கட்டடம், நாடாளுமன்றத்துக்கே அவர் தான் தலைவர். அவங்க வரக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி செங்கோலை தூக்கிட்டு ஒரு 5-6 பீஸ் அலைஞ்சிச்சே நாடாளுமன்றத்துக்குள்ள. இதுல என்ன தெரியுதுன்னு புரிஞ்சுக்கோங்க. பாஜக எப்போதும் அடியாட்களை உருவாக்கும். அந்த அடியாட்கள் ஒருபோதும் பார்ப்பனர்களாக இருக்க மாட்டார். ஏதோ 1-2 எச்சராஜா மாதிரி தப்பி பொழைஞ்சதா இருக்கும். அந்த தப்பி பொழைச்சு ஓவரா வாய் பேசினா ஒண்ணுமே இல்லாம உருவி விட்டுருவானுங்க. இங்கேயும் அதான் நடக்குது. பாஜகவுல சேர்ந்து கடுமையா பணி செய்து பயங்கரமா அலற விட்டு நாங்க வளர்ந்துட்டோம்னு நம்ப வைக்கிற அளவுக்கு ஒரு வேலை பார்த்ததான் இந்த ஆடு நம்ம அண்ணாமலை. கடைசியில எங்க போய் நிக்குது? தெருவுல நிக்குது. நேற்று ஒரு புதிய அறிவிப்பை தமிழ்நாடு பாஜக வெளியிட்டிருக்கு. பாஜகவினுடைய துணைத் தலைவரா இருக்கிற சக்கரவர்த்தி என்கிற ஒருத்தர் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். என்னடா ஆச்சு திடீர்னு? இதுக்கு முன்னாடி எல்லாம் தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க நியமன பதவியை தானே கொடுத்துட்டு இருந்தீங்க, தேர்தல் வச்செல்லாம் செலக்ட் பண்ணவே இல்லையே. ஆனா இப்ப என்ன சொல்றாங்கன்னா, அவங்க இன்னைக்கு வெளியிட்ட அறிக்கையில தேர்தலின் மூலமாக நாங்க மாநில தலைவரை தேர்ந்தெடுக்க போறோம், அதுக்கு எலெக்ஷன் ஆபீசரா இருக்க போறது சக்கரவர்த்தி என்கிற மாநில துணை செயலாளர், இவர் தான் எலெக்ஷன் நடத்த போறாரு. இன்னைக்கு 2 மணில இருந்து 4 மணி வரைக்கும் நாங்க வேட்புமனுவெல்லாம் வாங்க போறோம். யாரெல்லாம் வேட்புமனு தாக்கல் செய்யலாம்? 10 ஆண்டுகள் கட்சியில தொடர்ந்து பயணித்திருக்கணும், குறைந்தது 3 ஆண்டுகள் கடுமையாக கட்சிக்கு பணியாற்றிருக்கணும். அதோட இந்த பொதுக்குழு உறுப்பினர்கள் இருக்காங்கல்ல, மாநில குழு உறுப்பினர்கள், அவங்க கிட்ட ஒரு 10 பேர்கிட்ட ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்டா உங்களை ஆதரிக்கிறதா அவங்க கிட்ட வாங்கிட்டு வந்துடணும். இந்த 3 கண்டிஷன். 1, 10 வருஷம் இருந்திருக்கணும். 2, 3 வருஷம் கடுமையா உழைச்சிருக்கணும், பொறுப்புகள்ல இருந்திருக்கணும். 3, 10 மாநில குழு உறுப்பினர்கள்ட்ட ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்டா ஆதரவு கடிதத்தை வாங்கிட்டு வரணும். இதெல்லாம் இருந்தா இன்னைக்கு 2 மணில இருந்து 4 மணி வரைக்கும் கொடுத்துட்டு போகலாம். இப்போ உங்களுக்கு புரியுதா? நயினார் நாகேந்திரன் 2017 தான் இங்க உள்ளேயே வராரு. அப்ப அவர் வந்து 8 வருஷமா 7 வருஷமா தான் ஆகுது. அதுக்கப்புறம் அண்ணாமலை 2020 அந்த கொரோனா பீரியடுக்கு அப்புறம் தான் வந்தாரு. இப்ப அவரும் வந்து ஒரு 5 வருஷம் தான் ஆகுது. இப்ப அவரும் வர முடியாது. 10 வருஷம் தொடர்ந்து இருக்கணும்ன்றாங்க. அக்கா இடையில ரிசைன் பண்ணி ஆளுநர் அவரை போயிட்டாங்க தமிழிசை அக்கா. அப்ப ரிசைன் தொடர்ந்து அவரால் இயங்க முடியல. இப்பதான் மீண்டும் கட்சிக்குள்ள சேர்ந்து இயங்குறாரு. சோ அவரை இந்த காரணங்களை வச்சு ஓரங்கட்டப்படலாம். ஆனா என்ன ஒரு விதிவிலக்கு கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, இவர் நயினார் நாகேந்திரன்லாம் கொரோனாவா இருக்காரு. நயினார் நாகேந்திரன் உங்களுக்கு தெரியும், அவர் தான் தலைவராக போறாருன்னு பயங்கரமா அடிபட்டுச்சு. அவரும் டெல்லியில போய் தலைவர்களை சந்திச்சு பேச்சுவார்த்தை நடத்தினார். அவருக்கு எப்படியாவது அவரை செலக்ட் பண்ணிட்டோம்னா தென் மாவட்டங்கள்ல இருக்கிற முக்குலத்தோருடைய வாக்கு வங்கிகளை அப்படியே அள்ளிடலாம், இந்த பக்கம் கொங்கு மண்டலத்துல எடப்பாடியரை வச்சு வாக்குகளை அள்ளிடலாம் இப்படின்னு ஒரு பிளான் பண்ணி தான் அவரை தலைவராக்க போறாங்க அப்படின்னு பேச்சு அடிபட்டுச்சு. அதுக்கான வேலைகளையும் இவங்க மேலையும் கீழையும் போயிட்டு வரதை பார்க்க முடிஞ்சு. டெல்லி போக ஊர் வர, டெல்லி போக ஊர் வர நம்ம பார்க்க முடிஞ்சு. கடைசியில எல்லாருக்கும் ஆப்பாயிருச்சு. அப்புறம் விசாரிக்கிற போது சொல்றாங்க, நயினார் நாகேந்திரன் தமிழ்நாட்டினுடைய பாஜக சட்டமன்ற குழுவினுடைய தலைவர், பாஜக டீமுக்கு அவர் தான் தலைவர் இந்த 4 பேருக்கு. அப்ப அந்த 4 பேருக்கு அவர் தான் தலைவர்னா அவரை வந்து புறக்கணிக்க முடியாது. அவர் வந்து 8 வருஷம் ஆயிடுச்சு. எல்லாருக்கும் இந்த விதிமுறைகள் இருக்குன்னாலும் இவங்களை போன்றவங்களுக்கு விதிமுறைகளை தாண்டி நீங்க அப்ளிகேஷன் கொடுக்கலாம், வாங்கலாம், நாங்க வாங்கிக்கிறோம். நாளை கழிச்சு 12ஆம் தேதி தலைவர் ஒரு மண்டபத்துல தேர்ந்தெடுக்கப்படுறார். அது எங்கன்னா வானகரத்துல இருக்கிற ஒரு மண்டபத்துல தலைவரை தேர்ந்தெடுக்கிறார்கள். இதுல இன்னொரு உள்குத்து வேலை என்ன அப்படின்னா, இந்த தலைவரை தேர்ந்தெடுப்பது இறுதி முடிவு செய்வது டெல்லி மேலிடம். டெல்லி மேலிடம்தான் உங்களுடைய வேட்புமனு ஏற்றுக்கொள்ளணுமா வேண்டாமான்னு முடிவு பண்ணுமா. அப்ப என்ன அர்த்தம் தெரியுமா?
இவன் இனி தேற மாட்டான், அடியாளா இருக்க மாட்டான், ஓரங்கட்டிடுவோம் அப்படின்னா டெல்லி மேலிடம் சொன்னா அவங்க வேட்புமனு ஓரங்கட்டப்படும். டெல்லிக்கு ரொம்ப வேண்டியவங்க, கையை கட்டி கூல கும்பிடு போடுறவங்க, டெல்லி என்ன சொன்னாலும் காலில் விழுந்து வேலை செய்யறவங்க அப்படின்னா டெல்லி அவங்கள அங்கீகரிக்கும். இதுதான் அங்க இருக்கிற பிரச்சனை. அப்ப என்ன யோசிக்கிறாங்கன்னா, தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பார்ப்பன லாபியோடு ஒரு பார்ப்பன RSS காரனை தேர்வு செய்வதற்கான வேலை நடந்துட்டு இருக்கு. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். ஸ்ரீதர் வேம்பு வெளிநாட்டுல வேலை செஞ்சு கம்பெனி நடத்தி கோடிக்கணக்கில் சம்பாரிச்சுட்டு இப்ப இந்தியாக்குள்ள வந்துட்டு மனைவியை பிரிஞ்சு அவங்களையும் ஏமாத்திட்டு இங்க வந்து சுத்திட்டு திர்ற ஒரு பீஸு. அது ஒரு RSS piece. அது திடீர் திடீர்னு பெரிய அறிவுஜீவி மாதிரி பேசும். அப்புறம் திடீர்னு சைக்கிளில் போகும். பல ஆயிரம் கோடி வச்சிருக்கவே சைக்கிளை போறானேன்னு ஊர் பேசணும்னு. நம்ம ஊருக்காரங்களாம் அப்படி கிடையாதே, ஓரமா பாயான்ட்டு போயிட்டே இருப்போம்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ரீதர் வேம்புவை தலைவராக்குவதற்கான வேலை நடந்துச்சு, அந்த பேச்சுவார்த்தை நடந்துச்சு. ஆனா அவர் ஒத்துக்கல. இங்க பாருங்க, நான் போய் ஒரு கட்சி தலைவர்கள் முதலமைச்சரா அறிவிங்க, நான் வேணா பணம் போடுறேன், நான் வர்றேன் அப்படின்னு ஒரே அடி அடிச்சிட்டாரு. ஏற்கனவே முதலமைச்சருக்கு இங்க போட்டா போட்டியும் நடந்துகிட்டு இருக்கு. ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சு வெளுத்துட்டு இருக்காங்க. இதுல புதுசா ஒரு போட்டியை வேற உருவாக்க வேணாமே அப்படின்னு பல முறை வலியுறுத்தி சொல்லிட்டோம், விட்டுருக்காங்க. அவர் அறிமுகப்படுத்தின ஆள் தான் ஆனந்தன் ஐயாசாமி. அதாவது ஸ்ரீதர் வேம்போடைய அடியாள், பார்ப்பன அடியாள், அண்ணாமலை மாதிரி தமிழிசை மாதிரி. அவரை இவங்க சொல்லும் போது எப்படி அவர் வந்துடக்கூடாது, ஸ்ரீதர் வேம்புக்கு பணம் பலம் இருக்கு, மேலிட வரையும் பலம் இருக்கு, அதனால அவர் சொல்ற ஆள் வந்துடக்கூடாதுன்னு அவர் மாவட்ட தலைவராக்கி விட்டாங்க. இந்த ஆனந்தன் ஐயாசாமியை மாவட்ட தலைவராக்கி விட்டோடனே அப்பாடா பிரச்சனை ஓஞ்சிச்சுன்னா திடீர்னு வேற ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து தேர்தல் முறைப்படிதான் நாங்க செலக்ட் பண்ணுவோம், நீங்க இந்த விதியே அண்ணாமலை வரக்கூடாதுன்னு இருக்கு. இந்த விதியே நயினார் நாகேந்திரன் துரத்தி அடிக்கிற விருதி, இந்த விதியே தமிழிசையை துரத்தி அடிக்கிற வேலை. நீங்க பாஜக உங்கள் உழைப்பை முழுமையா சுரண்டிட்டு உங்களை தூக்கிடுவீங்க. அதுக்கப்புறம் நீங்க செல்லா காசாயிருவீங்க. கம்யூனிஸ்டுகள் உழைச்சவங்களை கடைசி வரைக்கும் தலையில வச்சு கொண்டாடுவோம், கடைசி வரையும் அவர்கள் மீதான மரியாதை இம்மியும் குறையாம பாத்துக்குவோம். முக்கியமான பொறுப்புல உட்கார வச்சு அவங்கள நாங்க அழகு பார்ப்போம். ஆனா இந்த கும்பலு உழைக்கிறவன் உழைச்சு உழைச்சு ஓடா போற வரைக்கும் உட்கார வச்சுட்டு தூக்கி அப்படியே கருவேப்பிலை மாதிரி தெருவுல போட்டுருவானுங்க. அதுதான் இந்த அண்ணாமலை. என்ன பேச்சு பேசுச்சு, என்ன ரவுடித்தனம் பண்ணுச்சு, இங்க இருக்கிற மந்திரிகள்லாம் தூக்கி போட்டு மிதிப்பேன்னு சொல்லுச்சு, நாங்க சத்தியமா நாங்க தான் ஜெயிப்போன்னுச்சு, என் மண் என் மக்கள்னு யாத்திரையெல்லாம் போச்சு, எவ்வளவோ பணத்தை கொள்ளையடிச்செல்லாம் வச்சுச்சு. ஆனா கதைக்கு ஆகல. அண்ணாமலை கிட்ட இதை பற்றி நான் ஒரு 5 ஆண்டுகளுக்கு முன்பே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன். அண்ணாமலை நீ ரொம்ப ஆடுற, ஆனா பாஜகவை நம்பி ஆடாதன்னு 5 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். அதனால வந்து கொஞ்ச நாள்ல உருட்டிட்டு இருக்கும் போதே சொல்லிட்டேன், ஒரு வருஷத்திலே தூக்கி எறியும் பாஜக. உதாரணத்திற்கு தமிழிசை அக்கா நாடார்கள் டாமினேஷன் ஆகி போச்சுன்னு அவங்கள ஆளுநராக்கி தூக்கி வெளியேறிஞ்சாங்க. பொன்னாரா வாய் சட்டம் போட்டு தெருவுல உட்கார வச்சுட்டாங்க. புரியுதுங்களா? இந்த எச் ராஜாவுக்கு தேசிய செயலாளர் பதவியை புடுங்கி கேரளாவினுடைய அவர் தான் கேரளாவினுடைய பொறுப்பாளர், அந்த பதவியெல்லாம் புடுங்கி தெருவுல உட்கார வச்சிருச்சு. அப்ப அந்த கட்சிக்காக உழைத்த பழைய ஆட்களை எல்லாம் தூக்கி தெருவுல போட்டுட்டு பார்ப்பன லாபிய பக்காவா பிளான் பண்றதுதான் பாஜக. இப்போ ஸ்ரீதர் வேம்பு என்கிற பார்ப்பனனை வச்சு ஒரு பக்காவான ஸ்கெட்ச் போட்டுட்டு இருக்கு. ஆனாலும் நிறைய பேரு புலம்பிட்டு இருக்கிறாங்க. அண்ணாமலை ஆர்மி, எங்க தலைவனை போற ஒரு தலைவன் கிடைப்பானா, இனி ஒரு ஜென்மத்துல இப்படி ஒரு தலைவனை பார்ப்போமா? இவங்கெல்லாம் தலைவனவே பார்த்தது இல்லைன்னு தெரியுதா உங்களுக்கு? நாமெல்லாம் அம்பேத்கரை பார்த்திருக்கோம், மார்க்ஸை பார்த்திருக்கோம், பெரியாரை பார்த்திருக்கோம்னா படிச்சுதான் தெரிஞ்சிருக்கோம். இவங்கெல்லாம் இல்லாத காலத்துல தான் நம்ம பிறந்தோம். அதனால இவங்க எல்லாத்தையும் நம்ம பார்த்திருக்கோம், இவங்களுடைய செய்தி எல்லாம் படிச்சிருக்கோம், இவங்களை பத்தி நமக்கு தெரியும். இந்த கும்பல் தலைவர்களே பார்த்தது இல்லை போல இருக்கே. இன்னைக்கு வரை 5 ரூபா பையில இல்லாம ஆட்டோல, ஷேர் ஆட்டோல போற தலைவர்களோட தான் நாங்கெல்லாம் அரசியலே செஞ்சிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது தலைவர்களே பார்த்ததுல போல இருக்கு இந்த கும்பல். அண்ணாமலை போல ஒரு தலைவர் வரணும் இன்னைக்கு பூரா புலம்புறானுங்க. சமூக வலைத்தளம் பூரா ஒரே புலம்பல். அண்ணாமலை, நயினார் நாகேந்திரன், தமிழிசை சவுந்தரராஜன் எல்லாருக்கும் ஒரு ஆப்படிச்சு விபூதி அடிச்சு விட்டுருக்கு பாஜக. இதுதான் பாஜகவுல போறவனுக்கு நிலைமை. நீ யாரா இருக்கணும்னு நீ தீர்மானிக்க முடியாது. நீ ஒருவேளை பார்ப்பனா இருந்தா பாஜகவோட கொஞ்ச நாள் பயணப்படலாம். அப்படி இருந்தாலும் உன்னை தூக்கி ஓரங்கட்டுவான். சிற்பவன் பார்ப்பனரா இருக்கணும், பணக்கார பார்ப்பனரா இருக்கணும் அப்படின்னு அதுலயும் கிரைட்டீரியா இருக்கு தம்பிங்களா, பாத்துருங்க. ஆக மொத்தம் நம்ம ஊர் சனங்கள் அத்தனை பேரையும் உட்கார வச்சு ஆப்பிடிச்சு விட்டுருக்கு பாஜக. இன்னைக்கு சாயந்தரம் தெரியும் யாரெல்லாம் கொடுக்குறான்னு, நாளைக்கு சாயந்தரம் யார் தலைவர்னு தெரியும். நான் எங்க எதுக்குக்கா அதெல்லாம் கவலைப்படுறீங்க? நமக்கு என்ன கவலை? நம்ம ஊர் பிள்ளைங்களை பூரா அடியாளா பயன்படுத்துறாங்கன்னு ஒரே கவலை தான். அரசியல் தெரியாம இந்த கூமுட்டைங்கள்லாம் அடியாளா இருந்துட்டு இன்னைக்கு அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு எல்லாருடைய கேலிக்கும் ஆளாகி வெளியே வருதுகளேன்ற கவலை தான். அரசியல்ல நம்ம சித்தாந்தத்துல வேறு வேறா இருந்தாலும் இவனுடைய அறிவற்ற தன்மையை இவங்க பிற்படுத்தப்பட்ட கும்பலை எவ்வளவு பெரிய அடியாளா பயன்படுத்திட்டு கிள்ளுக்கரையை அந்த பாஜக தூக்கி எறிகின்றது. இந்த சம்பவம், இந்த தேர்தல் ஒரு அறிகுறி. புரிஞ்சவன் பிஸ்தா, இல்லைன்னா அசிங்கப்படு. அதையும் ஒரு வீடியோவா போட்டுருவோம். நாளை கழிச்சு தெரிஞ்சு போயிடும் யார் தலைவன்னு. ஆக மொத்தம் பாஜக பிற்படுத்தப்பட்டவர்களுக்கு ஆப்பு வைத்திருக்கிறது, பாஜக பிற்படுத்தப்பட்டவர்களை அடியாட்களாக பயன்படுத்தி இருக்கிறது என்பதை இந்த தேர்தல் உறுதிப்படுத்தி இருக்கிறது.